ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் நித்யா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, எங்கே நடந்ததுன்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறையில் தான் நடந்த சம்பவம் இது. இந்த திகில் சம்பவத்தை நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும்னு சொல்லி கேட்டதுக்காகவும் நம்மளோட சேனலில் இதை நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஓகே கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பெரும்பாலான மக்கள் வந்து பெண்களை என்ன சொல்லுவாங்க, கிராமப்புறங்களில் பெரும்பாலும் பெண்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மதிய டைமில் வெளியில் போகாத, 6 மணிக்கு மேலே வெளியில் எங்கேயும் சுற்றாத, வீட்டுக்கு வந்து சேரு, சுடுகாட்டு சைடு போகாத, தனியாக எங்கேயும் போகாத, கூட யாரையாவது கூட்டிகிட்டு போ அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, பெண்கள் வந்து டக்குன்னு ஒரு விஷயத்த பார்த்தாங்கன்னா பயந்துருவாங்க. அது வந்து அவங்க உடம்பு ரொம்ப வீக் ஆகிடும். அதனால தான் அப்படி சொல்லுவாங்க பெரியவங்க வந்து. கவிதாவோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 4 பேர் இருக்காங்க. கவிதாவை சேர்த்து ஒரு 5 பேர். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, படத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. படத்துக்கு போகணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பிளான் என்ன அப்படின்னா, ஷிஃப்ட்டுக்கு போகிறோம்ல, போயிட்டு நைட் ஷிஃப்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கள ஏமாற்றிடலாம், ஏமாற்றிட்டு படத்தை முடிச்சுட்டு நம்ம ஒரு 12 மணிக்குள்ளே வீடு வந்து சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வீட்லேயும் சொல்லிவிட்டு கிளம்புறாங்க. சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க படத்துக்கு போகிறேன்னுலாம் வீட்டில் சொல்லலை. அவங்களுக்கு ஆஃப் நைட் ஷிஃப்ட்டு இருக்குது. அதாவது அவங்க நூல் மில்லில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆஃப் நைட் ஷிஃப்ட் இருக்குது. மதியம் 1:15க்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வர்ற மாதிரி. ஒரு சில நேரம் வந்து ஓட்டி பார்த்தாங்க அப்படின்னா 12 மணி, 1 மணி, 2 மணி இந்த டைமில் கூட அவங்களுக்கு வந்து வேலை முடிஞ்சு வேனில் தான் வந்து அவங்க வீட்டுக்கிட்ட ஏரியாக்குள்ளே இறங்குவாங்க. அதனால் வீட்டில் நம்ம சமாளிச்சுக்கலாம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு ஷிஃப்ட்டுக்கு கிளம்பி போயிட்டு அங்கே ஷிஃப்ட்டுலேருந்து டேரெக்டாக படம் பார்க்குறதுக்கும் போயிருக்காங்க. படமும் கிட்டத்தட்ட ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. என்ஜாய்மெண்ட்லாம் முடிச்சுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, 5 பேருமே திரும்ப தியேட்டர்லேருந்து கிளம்பி ஊருக்கு வரலாம், அதாவது அவங்க சொந்த ஊருக்கு வரலான்னு சொல்லிட்டு ஆட்டோ கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஒரு ஆட்டோ கிடைக்கிது. கிடைச்சாலுமே நான் வந்து அவ்வளோ தூரம்லாம் என்னால் வர முடியாது, 15 கிலோமீட்டர், ஒரு 10 கிலோமீட்டர் வேணால் நான் வரேன். ஏன்னா என்னோடய வீடு வந்து அங்கே தான் இருக்குது. நான் என்னோடய வீட்டோடு நான் நின்றுப்பேன், நீங்கள் தான் திரும்ப அந்த சைடு போய்க்கணுமா, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அண்ணா அண்ணா வந்து இறக்கி விடுங்கண்ணா வீட்டுக்கிட்ட அப்படின்னு ஒரு பிள்ளை சொல்லுது. சொன்னாலும் எனக்கு குழந்தைங்களா இருக்குது, மணி வேறு ரொம்ப லேட் ஆகிடுச்சுமா, நான் வந்து என் வீட்டுக்கு போகணும், குழந்தைங்க வெயிட் பண்ணிருப்பாங்க தூங்காமல், நான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதில் ஒருத்தி சொல்கிறா, ஏ விட்றி அவர் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஆட்டோ வந்து 10 கிலோமீட்டர் வந்து இவங்களை இறக்கி விட்டுட்டு அவர் வந்து அவரோட ஏரியாவில் தானே இறக்கி விட்டார். அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போயிட்டார். இவங்க பேசிக்கிட்டே நடந்து வராங்க. நடந்து வரும்போது தான் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பிணம் எரியறதை பார்க்குறாங்க அவங்க ஊருக்கு போகிற வழியில் உள்ள சுடுகாட்டில். இந்த பிணத்தை பார்த்த உடனே ஒரு பொண்ணு, அந்த 5ல் ஒரு பொண்ணு என்ன சொல்லுது அப்படின்னா, அடியே கவிதா, உனக்கு வந்து சீரியலில் நடிக்கணும்னு ஆசை தானே, சீரியல் அப்படின்னா நாடகம், சீரியலில் நடிக்கணும்னு ஆசை ஆசைன்னு சொல்கிறல்ல, நாங்கள் உனக்கு ஒரு டாஸ்க் தரோம், அந்த டாஸ்கில் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னா நீ வந்து நடிகைன்னு நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படி சொல்கிறா. உடனே கவிதா சொல்கிறா, ஓகே நீ என்ன டாஸ்க்கு கொடுக்கன்னு பார்க்குறேன், அதை நான் செஞ்சு முடிக்கிற பாரு அப்படின்னு அவங்களுக்குள்ளே பேசி சிரிச்சுக்கிட்டே வராங்க.
அப்போ அதில் ஒரு பொண்ணு சொல்லுது, நீ வந்து நல்ல நடிகைன்னு நிரூபிக்கிற டைம் வந்துருச்சு, அந்த சுடுகாட்டில் எரியுது பாரு ஒரு பிணம், அந்த பிணத்துக்கிட்ட போய் உன்னோட கணவர் செத்து போயிட்டா தான் நினச்சி நீ அழுகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அவ்வளோதானே வா போகலாம் அப்படின்ட்டு அதில் 2 பேர் வந்து பயந்துட்டு சுடுகாட்டுக்கு வெளியிலேயே நிற்கிறாங்க. பட் அந்த 3 பேருமே உள்ளே போயிட்டாங்க. கவிதா வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டா அவளோட நாடகத்தை. தன்னோட கணவர் இறந்தால் கவிதா எந்த அளவுக்கு மனமுருகி அழுகுவாளோ அந்த மாதிரி அந்த பிணம் எரியிற இடத்துல அவள் வந்து அழுதுட்டு இருந்திருக்கா. என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, என்னை பாதியிலே விட்டுட்டு போயிட்டீங்களே, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வாழ்கிறது, நீங்கள் தான் என்னோடய உலகமே சொர்க்கமே அப்படி இப்படின்னு சொல்லி அழுதுட்டு இருந்திருக்கா பயங்கரமாக. ஒரு கட்டத்துக்கு மேலே அவளறியாமல் அந்த இடத்துல மயங்கியே விழுந்துடுறான். விழுந்ததுக்கப்புறம் கூட இருந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் தட்டி எழுப்புறாங்க, தண்ணியை தெளித்து எழுப்புறாங்க. எழுப்புனோடனே கவிதாக்கு சரியான தலைவலி. தலைவலி இருந்தாலுமே அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நடந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நடந்து ஏரியாக்குள்ளே வர வர அந்த 5 பொண்ணுங்களும் நடந்து வர வர நாய் வந்து ஒரு மாதிரி விகாரமாக குலைக்கும்ல, ஒரு ஒரு விகார முகத்தை பார்த்தா எவ்வளோ விகாரமாக குலைக்கும், அந்த மாதிரி நாய் வந்து பயங்கரமாக குலைக்குது இந்த 5 பேரையுமே பார்த்து. இந்த 5 பேரோட வீடு எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணோட வீடு, அப்புறம் ஒரு 2 வீடு தள்ளி ஒரு பொண்ணோட வீடு, அடுத்து ஒரு பொண்ணோட வீடு, அடுத்தடுத்து அந்த அந்த ஒரு தெருவுக்குள்ளே தான் அந்த 5 பேருமே இருக்கிறாங்க. நாய் வந்து நம்ம அன்டைமில் வரனால குலைக்குதாட்டம் இருக்குது, நம்ம போலாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இவளுக தைரியத்தை வர வச்சுட்டு போகிறாளுக. கவிதாவை கூட்டிகிட்டு போய் வீட்டு வாசலில் விடவும் அவங்க கதவை தட்டினோடனே அவங்க அம்மா வந்து திறக்கிறாங்க. உள்ளே போய் படுத்துட்றான். எப்பவும் டெய்லி ஷிஃப்ட்டு முடிஞ்சு வந்து அவங்க அம்மா கிட்ட வந்து ஏதாவது பேசுவா, என்ன சமைச்ச அப்படின்லாம் கேட்பா. ஆனால் இன்றைக்கி வந்து எதுவுமே பேச கிடையாது. கவிதா போய் படுத்தவ தான், சாப்பிடக்கூட இல்லை, எழுந்திரிக்கவே இல்லை. மறுநாள் காலையில் வந்து கவிதா என்ன பண்ணுறா அப்படின்னா, வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னு எழுந்திருக்கிறா. அவள் தலை சீவும் போது பார்த்தா நிறைய முடி கொட்டுது. என்ன இவ்வளோ முடி கொட்டுது அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியமாக பார்க்குறேன். ஏன்னா அவளுக்கு வந்து நார்மலாக முடினா ஒரு 4 முடி 5 முடி இப்படி தான் வரும் தலை சீவும் போது. பட் அன்னைக்கு நிறைய முடி கொட்டவும் இது என்ன இப்படி அப்படின்ட்டு அவளுக்கே தெரியலை அது என்னன்ட்டு. சரின்ட்டு தலை நிறைய எண்ணெய் வச்சு வேலைக்கு கிளம்பி போயிட்டா. திரும்ப அவள் ஷிஃப்ட்டு முடிஞ்சு 10:30க்கு தானே வரணும், ஆஃப் நைட் தானே அவளோட ஷிஃப்ட்டு. திரும்ப வரும்போது அந்த சுடுகாட்டு சைடு பார்க்குறா. பார்க்கும்போது அவளுக்கு ஒரு அதிர்ச்சி. என்னென்னா அவங்க ஒரு உருவம், கரிய உருவம் வந்து அவளை பார்க்குற மாதிரி இவளுக்கு தோணுது. ஆனால் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு வந்து அது உருவம் தெரியலை. இவ சடனாக தட்டி அங்கே பாருடி ஏதோ நிற்கிது அப்படின்னு சொல்கிறா. அங்கெல்லாம் ஒன்றும் நிற்கலை, நேற்று நீ டாஸ்க் பண்ணலை, அதனால் உனக்கு அப்படி தோணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ளும் அசால்ட்டாக விட்டுட்டாளுங்க. அப்புறம் வீட்டுக்கு போகிறா. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நினைவுகள் வந்து தோணுது. அதாவது சுடுகாட்டில் நம்ம இப்படி அழுதமே, ஏன் அழுதோம், நம்ம புருஷன் செத்துருந்தா கூட இந்த அளவுக்கு நம்ம அழுகவுமான்னு தெரில, மனமுருகி ரொம்ப அழுதுட்டோமே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த செத்தது யாராக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கா கவிதா. ஒரு கட்டத்துக்கு மேலே க்யூரியாசிட்டி தாங்காமல் கவிதா என்ன பண்ணுறா அப்படின்னா, மறுநாள் லீவு போட்டுட்டு அவங்க 4 பேருமே ஷிஃப்ட்டுக்கு போகிறாங்க. கவிதா மட்டும் லீவு போட்டு பக்கத்தூரில் போய் விசாரிக்கிறா. இந்த மாதிரி 2 நாளைக்கு முன்னே உங்கள் ஊரில் யாராவது இறந்தாங்களா அப்படின்னு சொல்லி சும்மா ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் அங்கே தெரிஞ்சவங்க யாராவது வேலைக்கு வருவாங்களா அவங்கக்கிட்ட விசாரிக்கிற மாதிரி விசாரிக்கிறான். அப்போ வந்து கவிதாவுக்கு ஒரு பெரிய ஷாக்கு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆமாம் ஒரு பையன் இறந்தான், டீனேஜ் பையன்தான், 2-3 நாளாக காய்ச்சல்னு படுத்திருந்தான். அவள் திடீர்னு ரொம்ப தலைவலின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்லிகிட்டு இருந்தான். அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகிறதுக்குள்ளேயே அவன் இறந்து போயிட்டான், இன்னும் கல்யாணம் கூட ஆகலை அந்த பையனுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. கவிதாவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ கல்யாணம் ஆகாத பையன்கிட்ட போயிட்டு நம்ம இப்படி அழுதுட்டோமே, அவனால் நம்மளுக்கு எதுவும் பாதிப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு கவிதாவுக்கு தோணிருக்கு. அதுக்கப்புறம் தான் கவிதானால் சரியாக சாப்பிட முடியலை, யாருக்கிட்டையும் சரியாக பேசி சிரிக்க முடியலை, வேலைக்கும் சரியாக போக தோணலை, வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்குறா கவிதா. ஃப்ரெண்ட்ஸ் வந்து வேலைக்கு கூப்பிட்டாலோ இல்லை வெளியில் எங்கேயாவது போகலான்னு சொல்லி கூப்பிட்டாலோ அவள் வந்து நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சிட்றா. கவிதா வீட்டில் வளர்க்கப்படுற ஒரு நாய் வந்து கவிதா கிட்ட எப்போயுமே ஜாலியாக இருக்குமா. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே, அதாவது 2-3 நாட்கள் தள்ளி வந்ததுக்கப்புறம் கவிதாவை பார்த்தா அந்த நாய் பயங்கரமாக குலைக்க ஆரம்பிக்குது. கவிதா கிட்டேயே போக மாட்டேது, கவிதாவை உர்ரு உர்ருன்னு சொல்லிட்டு அது ஒரு மாதிரி பண்ணுது. இதை பார்த்த கவிதாவுக்கு கோவம் வந்து நாயை சடார்னு அடிச்சிட்றா கம்பெடுத்து. அடித்த உடனே அந்த நாய் வந்து கீழே விழுந்து, அதாவது ஒரு மாதிரி கத்தும்ல, அடிபட்டா எப்படி கத்தும் அந்த மாதிரி கத்துது. வேகமாக அவங்க அம்மா ஓடி வராங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, அந்த நாய் அது என்னடி அடிக்கிற, வாயில்லா ஜீவன்டி அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னை பார்த்து கத்திட்டே இருக்கு, எனக்கு எரிச்சலாக இருக்குது அப்படின்றாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, உன் முகரம் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க வந்து எந்த மீனிங்கில் சொல்கிறாங்கன்னா, நீ சிரிக்க மாட்ற, முன்ன மாதிரி பேச மாட்ற அப்படின்ற மீனிங்கில் தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கவிதா வேகமாக எழுந்து போய் ரூம்குள்ளே போயிட்டு டபால்னு கதவை எப்படி ரொம்ப ஸ்பீடாக கதவை அடைக்கிறாங்க. அடைச்சோன்னே அவங்க அம்மா அவள் கிடக்கா அப்படின்ட்டு அந்த நாயை வந்து தடவி விட்டுட்டு நாய்க்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்ருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே நைட்டு கவிதா தூங்கும்போது தன்னோட தலையை வந்து யாரோ இப்படி முடியலை கோதி விடுவாங்கள்ல, அதாவது தலையை வந்து இப்படி தடவி விடுவாங்கள்ல தூங்கும்போது, அந்த மாதிரி பண்ணுற மாதிரி கவிதாவுக்கு தோணுது. டக்குன்னு எழுந்து பார்க்குறா, அங்கே எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் கவிதா ஒரு கட்டத்தில் நல்லா தூங்கிட்டா. தூங்கினாலும் அப்படி பக்கத்தில் கவிதா பக்கத்தில் வந்து பெட்டில் வந்து யாரோ படுக்கிற மாதிரி இருக்குது. அந்த படுத்தா பெட்டு ஒரு மாதிரி ஷேக் ஆகும்ல, அந்த மாதிரி இருந்திருக்கு. டக்குன்னு திரும்பி பார்க்குறா, அப்போ வந்து பக்கத்தில் யாருமே இல்லை. அன்றைய நாள் அப்படியே முடியுது. மறுநாளும் கவிதா நைட்டு தூங்கும்போது அதே மாதிரி தலையை கோதி விடுறாங்க. தூங்கி ஒரு கட்டத்தில் முக்கால் தூக்கத்துக்கு போனதுக்கப்புறம் பக்கத்தில் யாரோ படுக்கிறாங்க. இவன் நினச்சிட்டு சரி அம்மா தான் வந்து படுக்கிறாங்க அப்படின்னு இவ அசால்ட்டாக படுத்துட்டா. அப்புறம் பார்த்தா கை போடுற மாதிரி இருக்குது. சரி அம்மா தான் போடுது அப்படின்ட்டு அப்போயும் அசால்ட்டாக விட்டுட்டா. அந்த டைமில் அவங்க நாயும் பயங்கரமாக குலைக்குது. இவ வந்துட்டு என்ன நினச்சிட்டா, நாய் ஏன் இப்படி குலைக்குது, தெருவில் எதுவும் நடமாடுதா அப்படின்னா அப்படி ஒரு பயம் வந்துருச்சு. ஆனால் இவளுக்கு வந்து அந்த பையன் வந்து இவனை பின்தொடர்வான் அந்த மாதிரி எண்ணங்கள் வந்து இவளுக்கு தோணலை. ஆனால் அவள் பக்கத்தில் படுத்திருந்தது வந்து அவங்க அம்மான்னு தான் இப்போ வரையில அவள் நினச்சிட்டு இருக்கா. டக்குன்னு அவங்க அம்மா பக்கம் திரும்பி படுக்கலாம் அப்படின்னு படுக்கிறா. பார்த்தா அங்கே யாருமே இல்லை. கவிதாவுக்கு பெரிய ஷாக். அதுக்கப்புறம் தான் கவிதாவுக்கு அதோட சீரியஸே புரிய ஆரம்பிச்சிருக்குது.
கவிதாவோட அப்பா வந்து கறிக்கடை வச்சுருக்காரு. கறிக்கடை அப்படின்றப்ப ஞாயிற்றுக்கிழமை விடியற் காலையிலே கறி வாங்குறதுக்கு எல்லோரும் வந்துடுவாங்க. அதனால் சனிக்கிழமை நைட்டே போயிட்டு அவர் விற்பனை பண்ணுற அந்த ஜீவனோட கறியை வந்து சைக்கிளில் பின்னாடி வச்சு அவரோட தன்னோட கிராமத்துக்கு வந்துட்டு இருந்திருக்காரு. வரும்போது
அந்த பன்னியோட கழுத்து லைட்டாக அறுக்கப்பட்ட மாதிரி இருக்குது. அங்கேருந்தே ரத்தம் வடிஞ்சிட்டே இருந்திருக்கு. இவர் அதை கவனிக்கவே இல்லை. வீட்டுக்கு வந்துட்டார். வந்து பார்க்கக்குள்ள காலையில் தான் பார்த்துருக்காரு அந்த ரத்தம் வடிஞ்சிட்டே வந்ததை. காலையில் அவங்க அண்ணன் தம்பி, அதாவது கவிதாவோட சித்தப்பா எல்லோரும் வந்துட்டாங்க. பன்னி அறுத்துட்டு அதை சேல்ஸ்க்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு. அன்றைக்கி நாள் வந்து சண்டே. அப்போ அந்த கறிகளை ரெடி பண்ணும்போது அவங்க அப்போ தான் பார்க்குறாங்க, என்ன கறியில் வந்து ஒரு சொட்டு ரத்தம் இல்லை, இவ்வளோ ரத்தம், இவ்வளோ பெரிய ஜீவனுக்கு எவ்வளோ ரத்தம் இருக்கணும், இன்னும் ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பளபளன்னு விடிகிற நேரத்தில் சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தா ரோடே ரத்தம். அப்போ அவங்க அப்பாவுக்கு வந்து, இல்லை நான் அங்கேருந்து கொண்டு வரும்போது கரெக்டாக தான் கொண்டு வந்தேன், கழுத்துலேயோ எங்கேயுமே அடிபடலை அந்த உருவத்தை அந்த ஜீவனுக்கு அப்படி சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ இவங்க சித்தப்பா மார்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி டக்குன்னு போய் வேறு ஒரு இதை ஜீவனை வாங்கிட்டு வந்து நம்ம ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு அந்நேரத்துக்கு போயிட்டு வேறு ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்து சேல்ஸ்க்கு ரெடி பண்ணிட்டாங்க.
ஒரு கட்டத்துக்கு மேலே கவிதா வீட்டில் வளர்க்குற நாயுமே அடிபட்டு இறந்த மாதிரி இருக்குது. கழுத்தில் அறுக்கப்பட்டு அதோட ரத்தங்கள்லாம் கீழே வேஸ்ட்டாக போன மாதிரி இருக்குது. அதோட உடம்புலையும் எந்த ரத்தமும் கிடையாது போல் இருக்குது. அந்த அளவுக்கு இருந்தது. கவிதாவோட அக்கா பொண்ணு ஊர்லேருந்து வந்திருக்கா. அவளுக்கும் ஏதோ விசித்திரமாக நடக்குது. அதாவது ஒரு இடத்த பார்த்து பயப்படுறா, ரொம்ப கதறி அழுகிறா, நைட்லாம் தூங்க மாட்றா அப்படி இருந்திருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேலே கவிதாவை பொண்ணு பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டார் வராங்க. மாப்பிள்ளை வீட்டார் வரும்போது பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னா ஒரு மாதிரி நல்லா மேக்கப்லாம் பண்ணி வருவாங்கள்ல, அந்த மாதிரி கவிதா வந்து நிற்கும் போது கவிதாவை மாப்பிள்ளை பார்க்குறாரு. மாப்பிள்ளையையும் கவிதா பார்க்குறா. பார்க்கும்போது முறைக்கிறா. முறைக்கும் போது நான் பொண்ணுக்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த கிராமத்தில் பொண்ணுக்கிட்ட தனியாக பேச விட்டாங்க அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் பேசியே ஆகணும் அப்படின்ட்டு கவிதா கிட்ட பேசுகிறதுக்காக மாப்பிள்ளை போகிறாரு. அப்போ கவிதா என்ன சொல்கிறா அப்படின்னா, இங்கே பாரு, என்னை கல்யாணம் பண்ணுற எண்ணத்துலலாம் நீ என் வீட்டுக்கு வராத, உனக்கு வந்து நான் கல்யாணம் உன்னை வந்து நான் கல்யாணம் பண்ணிவிட்டு உன் வீட்டுக்கெலாம் நான் வரமாட்டேன், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவிதா சொல்கிறா மாப்பிள்ளை கிட்ட. மாப்பிள்ளை வந்து அவங்க வீட்டில் எதுவுமே சொல்லாமல் கிளம்பி போயிட்டாரு. ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லுச்சு, அதுக்கு வந்து வயிற்றுல குழந்த இருக்குன்னு கூட சொல்லுது அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை சொல்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு வந்து ஷாக்கு, என்ன நம்ம பிள்ளைக்கு இப்போ தான் மாப்பிள்ளையை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், இந்த மாப்பிள்ளைக்காரன் பைத்தியம் மாதிரி சொல்கிறானே புள்ள கன்சீவாக இருக்குன்னு சொல்லிட்டு கிறுக்கு பையன் அப்படின்னு நினைக்கிறான். அப்போ பார்த்தா கவிதா என்ன பண்ணுறான்னா ஓடி வந்து வாந்தி எடுக்கிறா. வாந்தி எடுத்துட்டு ஒரு மாதிரி மயக்கமாக ஆயிட்டா. அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு அவங்க அம்மா கிட்ட, என்ன புள்ள சாப்பிட்டது எதுவும் சேரலையா, போய் என்னன்னு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கவிதா கன்சீவாக இருக்கா. கவிதாவை போட்டு அவங்க அம்மா அடி அடி அடின்னு அடிக்கிறாங்க. யார் கூட அடி தப்பு பண்ண, ஏன்டி இப்படி பண்ண, குடும்ப மானத்தையே வாங்கிட்டியா அப்படி இப்படின்னு சத்தம் போட்டு அடிக்கிறாங்க. கவிதா சொல்கிறா, நம்ம குலதெய்வத்து மேலே சத்தியமாக நான் யார் கூடயும் பழகவும் இல்லை, காதலிக்கவும் இல்லை, எந்த தப்பும் பண்ணலை, நம்புங்க அப்படி சொல்லி சொல்கிறா. அப்போ இந்த வயிற்றுல இருக்க குழந்தை யாரோடது அப்படின்னு கேட்குறாங்க. அது கவிதாக்கே தெரியலன்னு சொல்லி அழுகிறா. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவளை வந்து டக்குன்னு யாருக்காவது கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பையனுக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் ஊரில் தான் கல்யாணமும் வைக்கிறாங்க. பொண்ணு வீட்டார் கிளம்பி போகும்போது அந்த கார் பஞ்சர் ஆகுது.
ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த காரு நகரவே மாட்டேங்குது. அப்போ பார்த்தா உள்ள கவிதா வந்து உர்ரு உர்ருன்னு ஒரு மாதிரி சவுண்டு வர்றா. என்னடி ஆச்சு என்னடி ஆச்சுன்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. என்னோடய இடம் இதுதான், என் புருஷன் இங்கே தான் இருக்கிறான், என்னை இங்கே இறக்கி விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்கிறா. என்னது உன் புருஷன் இங்கே இருக்கானா, ஏய் ஏங்க ஏங்க அப்படின்னு கத்துறா. கத்துன உடனே அவங்க அப்பாவும் ஓடி வராரு. என்னம்மா அப்படின்னு கேட்கும்போது, இங்கே பாருங்க ஏதோ பேசுகிறா, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. என் புருஷன் இங்கே தான் இருக்கான், என்னை இங்கேயே இறக்கி விட்டுட்டு போ, நான் என் புருஷன் கூட தான் வாழணும், என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு சொல்கிறா. உடனே உன் புருஷனா எங்கே இருக்கானோடனே அந்த சுடுகாட்டுக்கு அந்த உள்ளார அந்த பையனோட துணிகள், அதாவது அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸுகள்லாம் இருக்கும்ல, அதை போட்டிருக்க இடத்துல கை நீட்டுறான். உடனே அங்கே யாருமே இல்லையே இல்லையே அப்படின்னோடனே வேகமாக ஓடி போய் கவிதா அவங்கள கையை உதறி விட்டுட்டு வேகமாக ஓடி போய் அந்த இடத்துல ஒருத்தரை வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி கவிதா கட்டி பிடிக்கிறா. கட்டி பிடிச்சதுக்கப்புறம் அவங்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு. கார் டிரைவர், அவங்க அப்பா அம்மா சித்தப்பா இவங்க எல்லாரும் தான் வண்டியில் வந்திருக்காங்க. வேகமாக உள்ளே போய் என்னடா பண்ணுற கவிதா இங்கே வா அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. இல்லை என் புருஷனை விட்டு நான் வரமாட்டேன், என்னை விடுங்க என்னை விடுங்க அப்படின்னு சொல்லி கவிதா வந்து ரொம்ப விகாரமாக பேசுகிறா. என்ன ஆச்சு உனக்கு, யார் நீ, ஏன் இப்படி பேசுகிற அப்படின்போது டக்குன்னு ஒரு ஆண்மகனோட வாய்ஸ் வந்து கேட்குது. இங்கே பாருங்கள், கவிதாவை என்கிட்டயே விட்டுட்டு போங்க, கவிதா என்னோட மனைவி அப்படின்னு சொல்லி வாய்ஸ் கேட்குது. அது கவிதாவே தான் பேசுகிறாங்க. பட் உள்ளே இருக்க ஆன்மா வந்து ஆண்மகன் ஆன்மாங்கிறனால அது வந்து ஆண் குரலில் பேசுது. அப்போ அவங்க வீட்டார் எல்லாருமே பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பா வந்து வண்டியில் இருக்கிற எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து குங்குமம், அதாவது அவங்க விசேஷத்துக்கு தானே போகிறாங்க கல்யாணத்துக்கு, குங்குமம் எடுத்து அந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக அறுத்து குங்குமம் தடவி அங்கிட்டு இங்கிட்டு தூக்கி போட்டு கவிதாவை வந்து வண்டியில் ஏற்றிட்டு வீட்டுக்கே வந்துடுறாங்க. கல்யாணத்துக்கு கூட்டிகிட்டு போகலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே பூசாரிகளை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. பூஜைக்கும் ஏற்பாடு பண்ணுறாங்க. அன்றைய நாள் இரவு அதே சுடுகாட்டில் தான் பூஜையும் நடக்குது. அப்போ வந்து அவங்க சித்தப்பாமார்கள், அம்மாவெல்லாம் வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க சித்தப்பாமார்கள் அவங்க அப்பா மட்டும்தான் இருக்காங்க. கவிதா முன்னாடி பூஜையில் உட்காந்துருக்குறாங்க. யார் நீ அப்படின்னு கேட்கும்போது, என்னோட பேர் வந்து தருண், நான் இறந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் இருக்கும். நானே உடம்பு முடியாமல் கல்யாணம் கூட ஆகலையேன்ற விரக்தியில் தான் நான் செத்து போயிட்டேன். என்னோடய பிணம் எரியும் போது நானே பிணத்துக்கு ஓரமாக நின்று அழுதுட்டு இருந்தேன். எரியூட்டிட்டு போயிட்டாங்க என்னோடய குடும்பங்கள் எல்லோரும். ஒரு ஓரமாக நான் நின்று அழுதுட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு வேகமாக வந்து என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே, நீங்கள் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன், நீங்கள் தானே எனக்கு கண் கண்ட தெய்வம், என்னோடய புருஷன் அப்படி இப்படின்னு சொல்லிச்சு. அது என்னோடய மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சிருச்சு. ஏன்னா நான் கல்யாணம் ஆகாமல் செத்தனால எனக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, நம்மளையும் நம்பி ஒரு பொண்ணு இருந்திருக்காளே, இவ்வளோ நாள் இது தெரியலையே அப்படின்னு என்னோடய ஆன்மா ரொம்ப அழுதுச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணை நான் ஃபாலோ பண்ணி பின்தொடர்ந்து வந்தேன். வந்தாலும் உங்களோட குலதெய்வம் வந்து என்னை விடலை, உங்கள் வீட்டுக்கிட்ட விடாதனால நான் வெயிட் பண்ணிட்டுருந்தேன். அதுக்கான டைம் வரணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டுருந்தேன். அப்போ தான் கவிதாவோட அப்பா வந்து இந்த வாயிலா ஜீவனை ஏற்றிட்டு போனார்.
அப்போவே அதோட உருவத்திலேயே அது கூடயே நானும் வந்துட்டு ரத்தத்தை குடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் உங்களோட தெய்வத்தினால ஒன்றும் பண்ண முடியலை, நான் கவிதாவோட உடம்புக்கு வந்துட்டேன். கவிதா கூட நான் ஒவ்வொரு இரவுமே கணவன் மனைவியாக நாங்கள் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேருமே இருக்கிறோம். என்னோடய குழந்தை தான் கவிதாவோட வயிற்றுல வளருது அப்படின்னு சொல்லி அந்த பையனோட ஆன்மா சொல்லுது. அந்த மந்திரவாதிக்கு ஒரு அதிர்ச்சி என்ன அப்படின்னா, ஆன்மாக்கள்னால எப்படி ஒரு குழந்தைய கொடுக்க முடியும் அப்படின்னு. அப்போ இந்த ஆன்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் வந்து கல்யாணம் ஆகலைன்ற ஒரு விரக்தியில் தான் முக்கால்வாசி என்னோட அழுகையாகவே இருந்தது. இந்த பொண்ணை என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னனால இந்த பொண்ணை நான் ஆன்மா உலகத்திலே நான் கல்யாணம் பண்ண மாதிரி கல்யாணம் பண்ணிவிட்டு அவளோட நான் வந்து குடும்பஸ்தனாக வாழ்ந்தேன். இப்போ என் பொண்டாட்டி எனக்கு வேணும், நான் கவிதாவை கூட்டிகிட்டு தான் போவேன் அப்படின்னு அழுகுது. அதுக்கு அந்த மாந்திரிகவாதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ சொல்கிறதெல்லாம் இங்கே நடக்காது, நான் சொல்கிறதான் இங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு சாட்டையால் அடிக்கிறாரு. உடனே அதை வலி தாங்காமல் என்ன சொல்லுது அப்படின்னா, சரி நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க, நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது போயிடுறேன்னு சொன்ன உடனே அதுக்கிட்ட சத்தியவாக்கு வாங்குறாங்க. பட்டு கவிதாவை கூட்டிகிட்டு போக மாட்டேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவங்க வாங்கவே இல்லை, அதாவது அதை பற்றி பேசவே இல்லை. அதுவும் சத்தியவாக்கு கொடுத்துட்டு கிளம்பி போயிடுச்சு. கவிதாவும் மயங்கி விழுகிறாங்க. கவிதா மயங்கி விழுந்ததுக்கப்புறம் அவங்க வீட்டார் போய் எழுப்புறாங்க. எழுப்பி பார்த்தா கவிதாவோட உயிர் அங்கே இல்லை. கவிதா, அதாவது அந்த நபர் விலகி போன உடனேவும் கவிதாவும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஊருக்கு எடுத்துகிட்டு வர வேணாம், அங்கே வச்சு ஈமச்சடங்கெலாம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே ஈமச்சடங்கெலாம் பண்ணுறாங்க. அவங்க சொந்த பந்தத்தை, அதாவது முக்கியமான ஆளுகளை மட்டும் சுடுகாட்டுக்கு வர சொல்லி அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கும்போதே தன்னோட காதலை வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னாலே அவன் சும்மா விட மாட்டான். நம்மளுக்கு கல்யாணம் ஆனாலுமே அவன் அதுக்கப்புறம் நம்ம சும்மா விட மாட்டான். ஒரு ஆன்மா கிட்ட போய் நான் உங்களை தான் லவ் பண்ணுறேன், நீங்கள் தான் என் புருஷன் அப்படி இப்படின்னு சொன்னால் அந்த ஆன்மா வந்து என்ன பண்ணும், இப்படி தான் பண்ணும். ஆனால் கவிதாவோட உயிர் போகிறதுக்கு காரணம் கவிதா பண்ண ஒரு சின்ன தப்பு தான். அப்புறம் காய்ஸ், என்னை வந்து ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ ஏன் பேய் கண்டென்ட் எடுத்திருக்க, வேறு ஒரு கண்டென்ட்டில் நீ வந்து சேனலை ரன் பண்ணி கொண்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே கோஸ்ட் கதைகள் அதிகமாக கேட்டு வளர்ந்தவ. ஸோ எனக்கு இந்த கண்டென்ட்டு தான் வேணும்னு சொல்லி இதுதான் நான் ரன் பண்ணி கொண்டு வரணும்னு ஆசைப்பட்றேன். இதை பற்றி யாரும் என்கிட்ட ஷேர் பண்ணாதீங்க. ஓகே காய்ஸ், சொல்லணும்னு நினச்சேன் சொல்லிட்டேன். யாருக்கு புரியணுமோ அவங்களுக்கு போய் புரிஞ்சிருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் நான் உங்கள் Nithya. Tata, bye bye, take care.